உலக மகளிர் நாளில் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்திட்டு இருக்க பிரியதர்ஷினி, இங்கே பேசி அமர்ந்திருக்கிற சல்மா, கீதா இளங்கோவன், நிவேதிதா லூயிஸ், அப்புறம் தீபாலக்ஷ்மி செம்மலர், எல்லாருக்கும் வணக்கம். அடுத்ததாக பேச இருக்கிற தலைவர் அவர்களுக்கு வணக்கம். இங்கே வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. பொதுவாக சாதி ஒழிப்பு களத்தில் தலித்துகளுக்கு நம்பகமான கூட்டாளிகள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்லுவார். இருக்கிற எந்த சவாலை விட ரொம்ப பெரிய சவால் என்னென்னா, இந்த இந்து இந்திய சமூகத்தில் சாதியை எதிர்த்து போராடுகிறது தான். அப்படியான போராட்டத்தில் இந்த தீண்டாத மக்கள் அவர்கள் எப்பொழுதுமே தனித்து விடப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு அங்கே எந்த அலையன்ஸும் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த போராட்டத்தை இவ்வளவு கஷ்டத்தோடு நடத்த வேண்டியிருக்குன்னு அம்பேத்கர் குறிப்பிடுவார். ஆனால் இந்த சாதி ஒழிப்பு களத்தில் சாதியை ஒழிக்க விரும்புகிறவர்களுக்கு நம்பகமான கூட்டாளிகளாக யார் இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா பெண்கள் மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா பெண்கள் தான் சாதி அற்றவர்கள். இந்த இந்து மதத்தினுடைய கோட்பாட்டின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து சாதி கிடையாது. அதனால் பிறப்பின் அடிப்படையில் இந்த இந்து சமூகம் ஒதுக்கி வைத்திருக்கிற இந்த மக்கள் இந்த ஒதுக்கலிருந்து விடுபட்டு சமத்துவத்துக்காக போராடுகிற நேரத்தில் அவர்களுக்கான ஒரு நம்பகமான கூட்டாளிகளாக பெண்கள் மட்டுமே இருக்க முடியும். அனைத்து சாதிகளிலும் உள்ள பெண்கள். அதற்கான ஒரு நடைமுறை உதாரணமாக இன்றைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை யார் எப்படி ஒருங்கிணைச்சிருந்தாலும் அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாளில் புரட்சி அம்பேத்கர் அவர்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நான் இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றிலேயே பெண்களுடைய உரிமைகளுக்காக ஒருவர் தன்னுடைய அமைச்சர் பதவியை துறந்தார் அப்படின்னு சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். இந்திய வரலாற்றில் எத்தனையோ அமைச்சர்கள் எத்தனையோ குற்றச்சாட்டுகள் பேரில் அமைச்சர் பதவியை துறந்திருக்காங்க, வேறு காரணங்களுக்காக ராஜினாமா செஞ்சுருக்காங்க. ஆனால் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், பெண்களுக்கு ஒரு குழந்தையை தத்தெடுத்து கொள்ளுகிற உரிமை வேண்டும், பெண்களுக்கு சமத்துவமான உரிமை வேண்டும். அதுக்காக தான் இந்து கோட். அந்த இந்து கோட் பில்லை வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் இந்திய அரசாங்கம் ஆதரவளிக்கலைங்கிறதுக்காக தான் ஒரு சட்ட அமைச்சர் பதவியை துறந்தார். எனவே அவரை நாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நமக்கு சமத்துவங்கிறதுக்கான ஒரு அடிப்படையான விஷயம் இந்த ஓட்டிங் ரைட், வாக்களிக்கிற இந்த உரிமை. இந்த வாக்குரிமையை பெண்களுக்கு கொடுக்கிறது. இன்றைக்கி அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளில் இருந்தாலும் சரி, பெண்களுக்கு வாக்குரிமைங்கிறது அவ்வளவு எளிதாகவோ விரைவாகவோ வந்துடல. ஆனால் இந்தியாவில் அது ரொம்ப எளிதாக வந்தது. அதுக்கு காரணம் புரட்சி அம்பேத்கர் தான். யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸ்ன்னு சொல்லி அனைவருக்குமான வாக்குரிமையை அரசமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்து புரட்சி அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்டத்தை உருவாக்கலைன்னா பெண்களுக்கான வாக்குரிமை என்பது இருக்கவே இருந்திருக்காது. ஏன்னா அதுக்கு முன்னால் வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பேருக்கு தான் இங்கே வாக்குரிமை, மொத்த ஒட்டுமொத்த மக்கள் தொகையில். india சுதந்திரம் அடைந்து அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகு தான் இந்த யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸுங்கிற இங்கே வருது. இது அப்போது அவர் உருவாக்கினது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேயே சவுத் பரோ கமிட்டிக்கு முன்னால் அவர் சாட்சியம் அளிக்கும் போது அங்கேயே அதை ப்ரப்போஸ் பண்ணுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் அவருக்கு வந்து அப்போ இருபத்தெட்டு வயசு. அதுக்கு முன்னையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அவர் ஆராய்ச்சி மாணவராக சமர்ப்பித்த முதல் ஆந்த்ரபாலஜிக்கல் ஒரு எஸ்ஏ என்னென்னா caste இன் india. அதுலேயும் அவர் சாதி அமைப்பை பற்றி ஆராய்வதை விட அதற்கு எப்படி பெண்கள் அல்லது பெண்களை மையப்படுத்தியிருக்க இந்த குடும்ப அமைப்பு எப்படி அடித்தளமாக இருக்கிறது என்பது தான் ஆராய்ந்தார். அதுதான் அவருடைய லைஃப் லாங் ரிசர்ச்சோடைய ஒரு பிகினிங். ஸோ புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இந்த பெண்களுக்கான சமத்துவம், அவர்களுக்கான உரிமைகள் என்பதை தன்னுடைய இருபத்தைந்தாவது வயதிலிருந்து தொடர்ந்து அறிவு தளத்திலும் அரசியல் தளத்திலும் செயல்பாட்டு தளத்திலும் தொடர்ந்து முன்வைத்து வந்தார். அதனுடைய ஒரு விளைவுகளாக நாம் பார்க்குறோம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பம்பாய் மாகாணத்தில் லேபர் கமிட்டி மெம்பராக இருக்கும்போது அப்போது வந்து ஒரு பில்லை உருவாக்குறார். அது அப்பயே வந்து அவங்களுக்கு தொழிலாளர்கள், பெண் தொழிலாளர்கள், அதிலும் குறிப்பாக சுரங்கம் போன்ற பகுதிகளில் வேலை செய்கிற தொழிலாளர்கள், அவர்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கான பில்லு. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு வேலை நேரம் எட்டு மணி நேரம் வேலையாக இருந்தாலும் சரி, சங்கம் சேரும் தொழிற்சங்க உரிமையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமான சட்டங்களை உருவாக்கி இன்றைக்கி பெண்கள் ஓரளவுக்கு உரிமைகளை பெற முடிந்திருக்கிறது. கொஞ்சம் சுவாச ஒரு சுதந்திரத்தை சுவாசிக்க முடிகிறதுன்னு சொன்னால் அதுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர் புரட்சி அம்பேத்கர் அவர்கள்.
கூடவே கருத்தியல் ரீதியாக அந்த இந்துத்துவம் என்கிற அந்த கருத்தியல் மீது அவர் தொடுத்த தாக்குதல், அதுதான் இன்னைக்கு தொடர்ச்சியாக நாம் அதை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த தொடர்ச்சியை தான் இன்னைக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவரிடத்தில் நாம் பார்க்கிறோம். இந்தியாவில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தன்னுடைய கட்சி பதவிகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை இதுவரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தியது இல்லை. மாவட்ட செயலாளர் பொறுப்புகளில் பத்து விழுக்காடு பெண்களுக்கான இடத்தை அளித்து அதற்கான ஒரு துவக்கத்தை தலைவர் அவர்கள் செய்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக இருக்குது. இது இது எல்லா கட்சிகளும் கூடிய சீக்கிரத்தில் இதெல்லாம் அடாப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிறைய பேரை வந்து பெண்களை ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் கொண்டு வரணும். அப்போது கட்சிக்குள்ளாரையும் அவங்க இதை அடாப்ட் பண்ண வேண்டிய நிர்பந்தம் வரும். ஆனால் அதை முன்னுணர்ந்து இப்படியெல்லாம் வர்றதுக்கு முன்பே சமத்துவத்தை எப்படி துவக்குவது, நம்ம பேசிகிட்டு இருக்கிறது மட்டுமல்ல, புரட்சி அம்பேத்கர் அவர்களை பாராட்டி சொல்வது மட்டுமல்ல, அதை நம்ம பிரிலை நம்ம இந்த கட்சிக்குள்ளார எப்படி நடைமுறைப்படுத்துவது என்று இன்றைக்கு அதை உருவாக்கி இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவரை நீங்கள் இன்னைக்கு சிறப்பிப்பது, அவரை இவ்வளவு கொண்டாடுவது என்பது மிகவும் பொருத்தமானது. நேரத்தில் நாங்கள் வந்து பா பார்லிமெண்ட்டாக எலெக்ஷன் வரப்போகுது. ஒரு ஐந்தாண்டு காலம் நாங்கள் இருவரும் நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்களாகவும் செயல்பட்டிருக்கிறோம். அதில் பெண்கள் தொடர்பான சில முக்கியமான முன்னெடுப்புகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். தலைவர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்திய பாராளுமன்றத்தில் முதன்முறையாக நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போனதும் இந்தியாவில் ஒரு மெனோபாஸ் பாலிசி என்பதை உருவாக்க வேண்டும் என்று முதல் முதல்ல அங்கே குரல் எழுப்பிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. மற்ற விஷயங்களுக்காக அவருடைய ஒரு அதிகாரத்துவ போக்குக்காக அறியப்பட்டிருக்கிற அமைச்சர் ஸ்மிருதி இரானியே, நானே ஒரு பெண், நானே பல ஆண்டுகளாக உறுப்பினராக இருக்கேன், ஆனால் எனக்கே இது தோணல, அவங்க வந்து இந்த பிரச்சனையை எழுப்புகிறார்கள், அவர்களுக்கு நன்றி என்று அங்கே பதிவு செய்தார். நான்கு முறை அந்த பிரச்சனையை தொடர்ச்சியாக அங்கே எழுப்பியிருக்கிறோம். இன்னைக்கு இல்லைன்னாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக அந்த கொள்கை உருவாக்கப்படும். இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக இருக்கிற பெண்களில் ஒரு கணிசமானவர்கள் நாற்பதுக்கும் ஐம்பதுக்கும் வயதுக்கு இடையில் இருக்கிறவர்கள் எதிர்கொள்கிற மிக முக்கியமான ஒரு பிரச்சனை அது.
அவர்களுக்கான ஒரு கொள்கை உருவாக்கப்பட்டு அதுக்கான ஒரு தீர்வு எட்டப்படும் என்றால் அதற்கான விதையை போட்ட கட்சியாக வரலாற்றிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைவு கூறப்படும். அதுபோல் பீரியட் லீவ் இதை வந்து நாங்கள் அங்கே ரைஸ் பண்ணோம். அது இன்றைக்கு ஒரு சில மாநிலங்களிலே சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான துவக்க புள்ளியையும் வைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அது மட்டுமின்றி அங்கே மகளிர் தொடர்பான பல பிரச்சனைகளை அமைச்சர்களிடம் மெமரண்டமாக கொடுத்துருக்கோம். என்னென்னா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கிட்ட இராணுவத்தில் பெண்களுக்கு சமமான அந்த பதவிகளை சில சர்வீசஸில் பெண்களை நியமிக்க கூடாது என்கிற தடை இன்னமும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது, எல்லா சர்வீசஸ்லையும் பெண்களை நியமிக்க வேண்டும் என்ற பிரச்சனையை எழுப்பி இன்றைக்கு அது இந்திய அரசால் பரிசீலிக்கப்பட்டு அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்திய இராணுவத்தில் பெண்களுக்கு சம வாய்ப்பு வழங்குவதற்கான முன்னெடுப்பை செய்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுபோலவே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. என்னென்னா, கருக்கலைப்பு செய்து கொள்வதற்கான உரிமை. இது அமெரிக்காவில் அது ஒரு பெரிய எலெக்ஷன் இஷ்யூவாகவே இருக்குது. ட்ரம்ப் வந்தால் நான் அதை தடை செய்கிறார், பைடன் வந்தால் அதை ஆதரிக்கிறார். இப்படி அங்கே யார் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்பதிலே அதை தீர்மானிக்கிற பிரச்சனையாக இந்த கருக்கலைப்புக்கான உரிமை தொடர்பான பிரச்சனை இருக்கிறது. இந்தியாவில் உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் தலைமையில் ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். அவர் ஒரு பெண், அவர் திருமண ஆனவராய் ஆகாதவரா என்பதல்ல பிரச்சனை, அவருக்கு கருக்கலைப்பு செய்து கொள்வதற்கான உரிமை இருக்கிறது, அவருடைய அடிப்படை உரிமைகளில் அது ஒன்று என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் இந்திய அரசாங்கம், இன்றைக்கு இருக்கிற பாஜக அரசாங்கம் அதுக்கு எதிர்நிலையில் இருந்தது. அது தொடர்பாகவும் இன்றைக்கு அமைச்சரிடத்தில் சொல்லி, நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பை எல்லா இடங்களிலே நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அங்கே இப்போது அதிகமாக பெண்கள் பாதிக்கப்படுகிற ஒரு பிரச்சனை சர்விக்கல் கேன்சர், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய். உலகிலேயே அதிகமாக அந்த நோயால் உயிரிழப்பவர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான். இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்து நம்பர் ஒன்னாக இருக்குது. நம்ம தமிழ்நாடு பல விஷயங்களில் முன்னேறிய மாநிலம் என்றாலும் இந்த நோயால் உயிரிழக்கும் பெண்களை அதிகமாக கொண்ட இரண்டாவது மாநிலம் என்ற ஒரு அவப்பெயரை கொண்ட ஒரு நிலையில் இந்த தமிழ்நாடு இருக்கிறது. இது தொடர்பாக கேள்வி எழுப்பி நான் இது தொடர்ச்சியாக அதை வந்து இதை இஷ்யூ ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு இப்போ வந்து வேக்சின் வந்திருக்குது. அதுக்கு அது ஒரு பெண்களுக்கு பதினாலு வயதுக்கு முன்பாகவே இந்த வேக்சின் போடணும், அதை ஃப்ரீயாக கொடுக்கணும். ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, அதை ஃப்ரீயாக கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம். இந்த இன்டரிம் பட்ஜெட்டில், கடைசியாக வந்த பட்ஜெட்டில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், வேக்சின் போ போடுறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற ஒரு அறிவிப்பை நிதியமைச்சர் செய்திருக்கிறார். இதையும் தொடர்ந்து வலியுறுத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. ஒன்று ரெண்டு விஷயங்கள் எப்படி நாங்கள் இது தொடர்பாக பெண்களுடைய ஹெல்த் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கான பாலிசிஸை உருவாக்குறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இருக்கிற உரிமைகளை பாதுகாக்கிறதா இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் இதை எழுப்பியிருக்கிறது என்பதை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்வதற்காக இதை தெரிவித்தேன். இந்த நேரத்தில் நாம் இங்கே இருக்கிற இந்த அட்மாஸ்பியர் இன்றைக்கி வந்து எப்படி ஒரு ஒரு ப அடிப்படைவாத சக்திகளை எதிர்த்து போராட வேண்டியது நமக்கு முதன்மையான கடமையாக இருக்கிறது என்பதை இங்கே பேசி அனைவருமே சுட்டி காட்டினீர்கள். ஏன்னா பெண்களுடைய விடுதலை என்பது அதோடு பிரிக்க முடியாமல் பிணைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அத்தகைய போராட்டத்தில் உங்களோடு என்றைக்கும் உடன் நிற்கிற ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்கும். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த களத்தில் புரட்சி அம்பேத்கரை போலவே என்றும் பெண்களுடைய சமத்துவத்துக்காக, உரிமைக்காக போராடுகிற தலைவராக இருப்பார் என்பதை சொல்லி நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.